கர்ப்பமாக இருக்கிறதா பரவன வதந்தி மௌனம் கலைத்த பாடகி கெனிஷா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாடகி கெனிஷா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் தன்னை பற்றின வதந்திகளுக்கு வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்கிறாங்க. நடிகர் ரவிமோகன் தன்னுடைய மனைவி ஆர்த்தி ரவியை விவாகரத்து செய்கிற நிலையில இப்போ இருக்கிறாரு. ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையிலான பிளவுக்கு பாடகி கெனிஷா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள குறை சொல்லிட்டு வர நிலையில இப்போ அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்கிறதாகவும் இணையத்தில் பார்த்தீங்கன்னா வதந்திகள் பரவிட்டு வருது. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒன்றில் கெனிஷா இதுக்கு பயங்கரமாக கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து அவங்க பேசும்போது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா பலருமே சொல்கிறாங்க, எனக்கு சிக்ஸ் பேக் கிடையாது, அதே போல் நான் கர்ப்பமாகவும் இல்லை, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கெனிஷா ரீசெண்டாக தனது இசை வீடியோ அன்றும் இன்றும்ல இருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்றையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் பலருமே கெனிஷா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா இணையத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற வகை வகையில் கெனிஷா பார்த்தீங்கன்னா அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.